ஃபர்ஸ்ட் நீ ஆட்டி காட்டு, அதுக்கப்புறம் புளுத்துவ.
யாரு யாரு?
நீ தாண்டா.
சத்தியமா இந்த பாரு, இதுக்கே வந்து இப்படி உழுவுறாரு, என்ன பண்றது? இன்னும் எவ்வளவோ இருக்கு, ஆன்னு இருக்கு.
நாகராஜ் நாகராஜ் காயத்ரி காயத்ரி நாகராஜ் மாமா அவர்கள் என்னை பாராட்டி கொடுத்தது ஐநூத்தி ஒண்ணு.
அதே நாகராஜனை என்னிட்ட கொடுத்து ஐம்பது ரூபா கொடுத்து உன்னை ஒரு நாளைக்கு வர சொல்லியிருக்காரு. எதுக்கு?
எதுக்கு எதுக்கு ஏண்டா
வீட்டுக்கு தான். இருக்கட்டும். ஏமா அப்போ உனக்கு பிடிக்காம ஆட்ட முடியாதா?
என்னால ஆட்ட முடியாதுடா.
பிடிக்காம ஆட்டுறது தான் திறமை.
எப்படி?
எங்க நீ சொல்லு பாப்போம்.
ஏய் நான் எங்க பாரு, நீ என்ன சொன்னல, நான் உன்னை சொல்லட்டுமா? இங்க பாரு, உன் காலாட்டு, உன் கை ரெண்டு ஆட்டு, கை கை. சரி அதெல்லாம் போகட்டும், உன் இடுப்பாட்டு. ஏ ஒத்துக்கிறேன்டா ஒத்துக்கிறேன், அதெல்லாம் போட்டோம். கீழே ஒண்ணு தொங்குது அதாட்டு, கீழே ஒண்ணு தொங்குது அதாட்டு. ஏன் என்ன மட்டும் நீ நெஞ்சு பிடிச்சி பிடிக்காம ஆட்டுன்னு சொல்றல்ல, அதே மாதிரிதான் உன் தம்பி ஆட்டி கேட்டு பார்க்கலாம். ஆமா ஆமா. ஏய்யா ஃபர்ஸ்ட் நீ அதை ஆட்டி காட்டு, அதுக்கப்புறம் உன் நெஞ்ச காட்டு. ஆமா ஆ ஆமா. ஏய் சரி நான் ஒத்துக்கிறேன், உன் நெஞ்ச ஆட்டு. யோ ஏய் ஏய் ஏங்க பாருங்க, நீ என்ன என்ன சொன்ன என்ன சொன்ன நீ ஒன்னு ஒன்னு ஆட்டி காட்டுன்னு சொன்னல, நீ ஆட்டினியா? நீ ஆட்டினையா?
ஐயோ அது சத்தியமா எனக்கு பிடிக்காது.
ஏன் ஏ ரொம்ப கிளீ.
ஏன்னா ஏன்னா அது நாத்தெடுத்து பிடிச்சுன்னு எனக்கு தெரியும், ஆனா என் தம்பிக்கு தெரியாது.
ஏ இல்ல இல்ல, ஏய் ஐநூத்தி ஒரு சென்ட் போட்டு வச்சிருக்க, ஐநூத்தி ஒரு சென்ட் போட்டு வச்சிருக்கேன்.
ஐநூத்தி ஒன்று சென்ட் நான் ஒரே ஓவல் தான் போட்டிருக்கேன்.
ஆமா
வாடி வாடி ஊமுக்கு வா,
அப்படியே.
நடுப்பிரபு நடுப்பிரபு.
உன் காலாட்டி.